என் அன்பார்ந்த இனிய உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். நெருங்கவும் விலகவும் முடியாமல் ஒரு உறவு நாவல் பகுதி 3. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். மருதீரன் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்திற்குள் தன் காரோடு அம்மா சத்யபாமாவுக்காக காத்திருக்கும் போது மாவட்ட ஆட்சியர் ஒருவரோடு பேசியபடியே வெளியே வந்த அம்மா மருதீரனை கண்டதும் முகம் மலர்ந்து அவனை ஆறத் தழுவிக்கொண்ட பின் தன்னோடு வந்த மாவட்ட ஆட்சியரிடம், இது என்னுடைய மகன் மருதீரன், இங்கதான் அசிஸ்டன்ட் கமிஷனரா இருக்கான் என்றவர், இது திலகவதி, நான் IAS எழுதும் போது என் கூட இவங்களும் எக்ஸாம் எழுதினாங்க. அந்த நேரத்துல எங்களுக்குள்ள ஏற்பட்ட ஒரு உறவு இப்ப ரொம்ப நெருக்கமாகி என்னுடைய நல்ல ஒரு தோழியா இருக்காங்க என்று அறிமுகப்படுத்த புன்னகையோடு ஹலோ மேம் என்றான் மருதீரன். அவரும் புன்னகையோடு ஹலோ என்றார். சரி சத்யா, என்னுடைய கணவர் எனக்காக ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்காரு, நான் கிளம்புறேன் என்று கூறியவர் பாய் தீரன் என்று அவனுக்கும் கையசைத்து விட்டு அங்கிருந்து நகர, தீரன் அப்பாவுக்கு தானே போன் பண்ணேன், அவர் ஏன் வரல என்று கேட்டார் அம்மா. அப்பா தான் வர்றதா சொன்னாரு, நான் போய் அம்மாவை கூட்டிட்டு வந்துட்டேன்னு சொல்லி கிளம்பி வந்துட்டேன். அப்பா வீட்டுல தானே இருக்காரு? இல்லம்மா, ஏதோ வேலையாம், வெளியே போயிருக்காரு. வேலையா? புருவத்தை சுருக்கி அம்மா கேட்க அவனும் அப்பா கூறியதை கூற ஏனென்று தெரியவில்லை, அம்மா முகம் அப்போதும் கார்மேகம் மூடிய வானமாகவே இருந்தது. எதுவும் பேசாமல் அம்மா காரில் ஏறி அமர மருதீரனும் டிரைவர் சீட்டில் ஏறி அமர கார் மெல்ல கிளம்பியது. அம்மா ஏதோ சிந்தனையிலேயே இருப்பதை தீரன் கண்டான். அப்போதுதான் அம்மாவிடமிருந்து வரும் பெர்ஃப்யூம் வாசனையும் அவன் நாசி நுகர்ந்து புருவத்தை சுளித்தது. அம்மா பயன்படுத்தும் பெர்ஃப்யூம் வாசனை அல்ல, அப்பாவிடமிருந்து வந்த அந்த வாசனை. அது யாருடையது? அப்பா ஏதும் தவறான பாதையில் செல்கிறாரா என்ன? அவன் மனம் முதன் முறை அப்பாவை சந்தேகிக்க அந்த எண்ணத்தின் தலையில் ஓங்கி ஒரு அடி அடித்து அடக்கியவன், என்னுடைய அப்பாவையே சந்தேகப்படுறியா? அவருக்கு அம்மாவும் நானும் அக்காவும் தான் உலகம், உயிர் எல்லாமே. அதை மீறி எந்த தப்பான வழியிலையும் போக மாட்டாரு. இப்ப கொஞ்சம் அதிகமா குடிக்கிறாரு தான், அதுக்காக அவரை சந்தேகப்பட்டுடுவியா என்று தனக்குள் கூறினாலும் அம்மாவின் மௌனம் அது அவனிடம் ஏதேதோ சொல்ல துடிக்கிறதே. அது என்ன? அம்மா என்ன ஆச்சு? உங்க முகமே சரியில்லையே. அதுவரை எங்கோ வெறித்து பார்த்து சிந்தனையில் ஆழ்ந்திருந்த அம்மா மெல்ல தலையை திருப்பி தீரனை பார்த்தார். ஆமா தீரா, டிராவல் பண்ணி வந்துட்டு ரெஸ்டே எடுக்காம மீட்டிங்ல போய் கலந்துகிட்டேன் பாரு, அதுதான் தலை வின் வின்னு வலிச்சுட்டே இருக்கு. ஒரு கப் ஸ்ட்ராங்கா காஃபி கிடைச்சா நல்லா இருக்கும் போல இருக்கு.
ஓகேம்மா என்றவன் அந்த காஃபி ஷாப்பின் முன்னால் காரை கொண்டு வந்து நிறுத்த இருவரும் இறங்கி சூடான காஃபி வாங்கி பருகிவிட்டு மீண்டும் பயணத்தை தொடர அம்மா இப்போதும் மௌனத்தையே மொழியாக வைத்துக் கொள்ள மருதீரனின் மனம் காடு மலையெல்லாம் ஏறி ஏதேதோ சிந்திக்க ஆரம்பித்தது. இருவரும் வீட்டை அடையும் போது அப்பா வீட்டில் தான் இருக்கிறார். அப்பாவை கண்டதும், நீங்க வெளியே எங்கேயோ போனதா தீரன் சொன்னானே, எப்ப வந்தீங்க என்று அம்மா கேட்க, இப்பதான் வந்தேன். அம்மா வெளியே யார பார்த்துட்டு வரீங்க? ஏன் தீரன் சொல்லலையா? சொன்னான். அம்மா உன் முகம் ஏன் வாடி இருக்கு? தலைவலி பயங்கரமா வலிக்குது. நீ ஏதாவது சாப்பிட்டியா? சாப்பிட்டேன். மீட்டிங் முடிஞ்ச பார்ட்டி இருந்தது. சரிவா, நீ வந்து படுத்து ரெஸ்ட் எடு. குட் நைட் தீரா என்று கூறிவிட்டு அம்மாவை அணைத்தபடியே அறைக்கு செல்ல அதுவரை அவன் மனதில் ஓடிக்கொண்டிருந்த எண்ணங்களுக்கு தடை விழுந்தாற்போல் அப்படியே காணாமல் போனது. ரெண்டு பேரும் எவ்வளவு அன்பா இருக்காங்க. அப்பாவுக்கு அம்மா மேல இப்பவும் காதல் அப்படியே இருக்கு. அம்மாவுக்கும் அப்படிதான். ஒரு நிமிஷத்துல நான் அப்பாவையே சந்தேகப்பட்டுட்டேனே. தன்னையே நொந்து கொண்டவன் சென்று படுக்கையில் வீழ்ந்தான். காலை 4:30 ஆன போதே தீரன் எழுந்து விட்டான். அறையிலிருந்து வெளியே வந்தவன் அப்பா அறை திறந்திருப்பதையும் சமையலறையில் ஏதோ சத்தம் கேட்பதையும் கண்டு சமையலறை பக்கம் வந்து எட்டி பார்த்தான். அம்மா சமையலறையில் ஏதோ வேலையாக இருப்பதை கண்டவன் சமையலறைக்கு வந்து அம்மாவை பின்னால் இருந்து கட்டிக்கொண்டு அவர் கன்னத்தில் முத்தமிட்டு குட் மார்னிங் மா என்றான். புன்னகையோடு தலை திருப்பி பார்த்தவர் பதில் முத்தம் கொடுத்து குட் மார்னிங் பா என்றார். ஏம்மா இவ்வளவு சீக்கிரம் எந்திரிச்சீங்க? 5 மணிக்கு எனக்கு இன்னொரு மீட்டிங் இருக்குப்பா. சரி, அதுக்காக ஏன் கஷ்டப்பட்டு வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க? டயர்டா இல்லையா? அதெல்லாம் எதுவும் இல்ல. உனக்காக சமைக்கும் போது இன்னும் சந்தோஷம்தான். நீ தினைக்கும் ஹோட்டல்ல இருந்து சாப்பிடுறேன்னு அப்பா சொன்னாரு. இன்னைக்கு ஒரு நாளாவது என் கையால சமைச்சு கொடுக்குறேனே. எல்லாத்தையும் முடிச்சுட்டேன். டிஃபன் சாப்பாடு எல்லாம் ஆயிடுச்சு. ஏன் அம்மா என்ன மாதிரியே ரொம்ப ஃபாஸ்டா இருக்கீங்க? நோ நோ, நீ தான் என்ன மாதிரி ஃபாஸ்டா இருக்க. ஓகே ஓகே, அப்புறம் சீக்கிரமா சமையலுக்கு ஏதாவது ஒருத்தரை ஏற்பாடு செய். அப்பா ஒரு 4-5 மாசம் இங்கதான் இருப்பாரு தெரியும்ல. எனக்கு கூட அடுத்த வாரம் சென்னைக்கு இடமாற்றம் கிடைக்க போகுது. நானும் இங்கே வந்துடுவேன். அதை கேட்டதும் அவனுக்கு மகிழ்ச்சி தாழவில்லை. உண்மையாவா? எனக்கு அரசாங்கம் வீடு கொடுக்கும், அதை வேண்டான்னு சொல்லிட்டு இங்கேயே உங்க கூடவே வந்துடுறேன். ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. அப்புறம் சமையலுக்கு நான் ஒரு பையனை ஏற்பாடு பண்ணிட்டேம்மா. அப்பா நேத்தே ஒரு 4-5 மாசம் இங்க இருக்க போறதா சொன்னாரா. முதல் வேலையா சமையலுக்கு தான் ஆளை ஏற்பாடு பண்ணேன். அந்த பையன் காலையில 6 மணிக்கு வந்துடுவான், சாயந்தரம் 6 மணிக்கு திரும்பியும் போயிடுவான். சரிப்பா, எனக்கு 5 மணிக்கு மீட்டிங் இருக்கு தெரியும்ல. அப்பா தூங்கிட்டு இருக்காரு, அவரை தொல்லை செய்ய வேண்டாம். நீ என்ன கொண்டு போய் விட்டுடுவல்ல, உனக்கு ஏதும் வேலை இல்லையே. டீயை அவனுக்கு கொடுத்தபடியே அம்மா கேட்க அதை வாங்கி கொண்டவன், எனக்கும் வேலை இருக்குமா, ஒரு கேஸ் விஷயமா ஒருத்தரை பார்த்து பேச வேண்டியதா இருக்கு, நானும் கிளம்புறேன். போற வழியிலேயே உங்களை விட்டுட்டு போயிடுறேம்மா. தேங்க்யூப்பா.
நீ சீக்கிரமா ஃப்ரெஷ் ஆயிட்டு வந்துடு, ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு கிளம்பிடலாம். சப்பாத்தி குருமா எல்லாம் பண்ணி வச்சிருக்கேன், உனக்கு பிடிக்கும்ல? என்னம்மா சொல்றீங்க? இந்த காலங்காத்தால சாப்பிடுறதா? நடக்கிற கதை தானா? எனக்கு பசிக்குதுப்பா. ஓகே ஓகே, உங்களுக்கு பசிக்காட்டியும் பசிக்குதுன்னு தான் சொல்லுவீங்க, சாப்பிட்டுட்டே கிளம்புவோம் என்று கூறியவன் மெல்ல டீ பருக ஆரம்பித்தான். டீ பருகினாலும் அவன் விழிகள் அம்மாவை தான் கூர்ந்து பார்த்து கொண்டிருந்தது. அவர் முகத்தில் ஏதோ ஒரு வேதனையின் நிழலை அவன் விழிகள் தரிசிக்கவே செய்தன. என்ன இது? அவனுக்கு புரியவில்லை. அவன் மனதில் மீண்டும் சந்தேகங்களும் குழப்பங்களும் போட்டி போட ஆரம்பித்து விட்டது. அம்மாவிடம் நிறைய மாற்றங்கள். முகத்தில் முன்பு இருக்கும் அந்த ஒளி, சந்தோஷம், உற்சாகம் எதுவும் இப்போது இல்லை. ஆனால் எல்லாம் இருப்பது போல் தன்னிடம் நடிக்கிறாரோ என்ற சந்தேகம் கூட அவனுக்கு வந்துவிட்டது. அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் இடையில் ஏதோ ஒரு பிரச்சனை ஓடிக்கொண்டுதான் இருக்கிறது. நேற்று அப்பாவிடம் இருந்து வந்த அந்த பெர்ஃப்யூம் வாசனை அது அவனை மீண்டும் குழப்பத்தில் ஆழ்த்த அவன் முகத்தில் தெரியும் பாவ மாற்றங்களை கண்ட அம்மா, தீரா என்னாச்சு, திடீர்னு சைலண்ட் ஆயிட்ட? டீ பருகியபடியே ஒரு கரத்தால் தன் அம்மாவை சுற்றி வளைத்தவன், அம்மா நீங்க சந்தோஷமா இருக்கீங்களா என்று கேட்டான். இந்த கேள்வி உண்மையிலேயே அம்மாவை பதற வைத்தது. இந்த கேள்வியை தீரனிடமிருந்து அம்மா எதிர்பார்க்கவில்லை என்பதும் அவனுக்கு புரிந்தது. அவரது பதற்றம் அதை அவர் மறைக்க முயலும் போதும் அப்பட்டமாக அவர் முகத்தில் தெரிகிறது. அவன் முகத்தை பாராமல் அவனை ஒரு கரத்தால் அணைத்த அம்மா ஸ்லாபை சுத்தம் செய்தபடியே, ஏன் திடீர்னு ஐபிஎஸ்க்கு இப்படி ஒரு சந்தேகம் என்று குறும்பாக கேட்டார். உங்களுக்கும் அப்பாவுக்கும் இடையில ஏதோ பிரச்சனை ஓடுற மாதிரியே எனக்கு ஃபீல் ஆகுதுமா. அதை நீங்க ரொம்ப சாமர்த்தியமா என்கிட்ட இருந்து மறைக்கிற மாதிரியும் எனக்கு தோணுது. சிரித்தவர், my dear IPS, நீ உண்மையிலேயே புத்திசாலிதான். நீ சொன்னதும் உண்மைதான். அப்பாவுக்கும் எனக்கும் இடையில ஒரு சின்ன பிரச்சனை ஓடிட்டு தான் இருக்கு. ஆனா அது நீ நினைக்கிற அளவு பெருசெல்லாம் ஒண்ணும் இல்ல. உனக்கும் தெரிஞ்ச விஷயம்தான், எனக்கும் தெரிஞ்ச விஷயமா. என்னம்மா அது? அப்பா இப்போ ரொம்ப ஓவரா குடிக்கிறாரு. நான் கண்டிக்கிற அளவு ஓவரா குடிக்கிறாரு. அதனால எங்களுக்கு இடையில சின்ன மனக்கசப்பு இருந்துட்டே தான் இருக்கு. பெர்ஃப்யூம் பற்றி கேட்பதா வேண்டாமா என்ற ஒரு குழப்பம் அவன் மனதில் எழ கேட்டு விடுவது என்று முடிவு செய்தான். இல்லை என்றால் அது அவனது நிம்மதியை கெடுக்கும், வேலையை பாதிக்கும். அம்மா, இன்னும் ஒரு சின்ன சந்தேகம் இருக்கு. என்னப்பா? அப்பாவை நான் சந்தேகப்படுறேன்னு நீங்க தப்பா நினைக்க கூடாது. ஆனா இப்ப ஓவரா குடிக்கிறதா நீங்களே ஒத்துக்கிட்டதால ஒருவேளை தப்பான வழியில தெரியாம என்று அவன் இழுக்க அதிர்ச்சியோடு அவனை பார்த்த அம்மா, தீரா நீ என்ன சொல்ல வர என்று கேட்டார். அம்மா, நேத்து அப்பா வீட்டுக்கு வரும்போது 6 மணி. என்ன 6 மணியா? அம்மாவிடம் அப்படி ஒரு அதிர்ச்சியை அவன் எதிர்பார்க்கவில்லை. ஏம்மா என்னாச்சு?
அப்பாவும் நானும் 2 மணிக்கே வந்து சேர்ந்துட்டோமே என்றவர் சட்டென்று, ஓ சாரி சாரி, நான் தான் மறந்துட்டேன், அப்பா ஒருத்தரை பார்த்துட்டு தான் வீட்டுக்கு வர்றதா சொன்னாரு, மேல சொல்லு என்று கூறும்போது அம்மா முகத்தில் பலவித பாவ மாற்றங்களை அவன் கண்டான். அப்பா 6 மணிக்கு வர்றதா தான் என்கிட்ட சொல்லி இருந்தாரு. நானும் என்னுடைய வேலைகளை சீக்கிரமா முடிச்சுட்டு 5:30க்கே வீடு வந்து சேர்ந்துட்டேன். அப்பாவும் சொன்ன டைமுக்கு வந்துட்டாரு. அப்பா கிட்ட இருந்து லேடிஸ் யூஸ் பண்ற ஒரு பெர்ஃப்யூம் வாசனை வந்தது என்றதும் அம்மா தன் வேலையை நிறுத்திவிட்டு புரியாமல் அவனை பார்த்தார். அப்பா கிட்டேயே கேட்டேன், அப்பதான் நீங்களும் கூட வந்திருக்கிறதா சொன்னாரு. அம்மா மீண்டும் வேலையை தொடர, ஆனா அம்மா அது நீங்க யூஸ் பண்ற பெர்ஃப்யூம் இல்ல என்றதும் மீண்டும் தன் வேலையை நிறுத்திவிட்டு அவனை ஏறிட்டு கூட பாராது ஏதோ சிந்தனையில் மூழ்கியவர் சட்டென்று ஏதோ நினைவு வந்தவராக புருவத்தை உயர்த்தியபடியே புன்னகையோடு அவனை பார்த்தார். அதுவா, சென்னை வந்ததும் ஒரு வாசனை திரவிய கடையில ஏறணும். எனக்காக அப்பா பெர்ஃப்யூம் எல்லாம் செலக்ட் பண்ணிட்டு இருந்தாரா, அப்போ ஒரு பெர்ஃப்யூமை திறந்து மோந்து பார்க்கும்போது அது அவர் மேல கொஞ்சம் கொட்டிடுச்சு என்று அம்மா கூறிய பிறகுதான் அவன் மனதில் ஒரு நிம்மதி பிறந்தது. Thank God, நான் கூட ஒரு நிமிஷம் சாரிமா என்றான். It's okay IPS, உங்க மூளை இப்படி எல்லாம் சந்தேகப்படாட்டி தான் தப்பு. ஆனா அதுக்காக இந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது இருந்தா அப்பா கிட்ட போய் கேட்டு அவர் மனசை கஷ்டப்படுத்தாத. எதுவா இருந்தாலும் என்கிட்ட கேளு, நான் சொல்றேன். அது எப்படி சத்யாவுக்கு மனோபாலாவ யாரும் சந்தேகப்படுறதோ திட்டுறதோ எதுவுமே பிடிக்காதே. ஆமா, என் புருஷனை யாரும் சந்தேகப்படுறதோ திட்டுறதோ எதுவுமே எனக்கு பிடிக்காதுதான். உனக்கும் கல்யாணம் ஆனாதான் இந்த மாதிரி ஃபீலிங்ஸ் எல்லாம் புரியும். அப்படின்னா எனக்கு இந்த ஃபீலிங்ஸ் எதுவும் புரியாதுன்னு சொல்றீங்களா? அப்படி இல்ல, கணவன் மனைவியுடைய உறவுன்றது அது ஒரு புனிதமான உறவு. அதை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா கண்டிப்பா கல்யாணமானவங்களால மட்டும்தான் முடியும். மத்தவங்களால புரிஞ்சுக்க முடியும், ஆனா அந்த அளவு ஆழமா புரிஞ்சுப்பாங்களான்னு தெரியல. அம்மா, நம்ம பேசிட்டே இருக்கோம், டைம் போயிட்டே இருக்கு. 5 மணிக்கு உங்களுக்கு மீட்டிங்னு சொன்னீங்கல்ல? அது 5 மணின்னு சொல்லி இருக்காங்க. 5:30 5:45 எல்லாம் ஆயிடும். டைம் ஆயிட்டே தான் இருக்கு. நீ சீக்கிரமா குளிச்சுட்டு வந்துடு, சாப்பிட்டுட்டு கிளம்பலாம். ஓகேமா என்றவன் பருகிய டீ கப்பை ஸ்லாபில் வைத்துவிட்டு குளிக்க சென்றான். பகுதி 3 நிறைவடைந்தது. பகுதி 4 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.